அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நேரடி நெல் விதைப்பில் உர நிர்வாகம் எப்படின்றது ஒரு விவசாயிகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நேரடி நெல் விதைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கு அந்த உர நிர்வாகத்தில் மிக முக்கியமான ஒரு கவனம் செலுத்தணும். காரணம் என்னன்னா, இப்போ கை நடவு இல்லை மெஷின் பிளான்டிங்கு எல்லாம் பண்ணுறோன்னா நாற்று விடுறோம். நாற்று விடும்போது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு சத்து அந்த நாற்றுல இருக்கும். அது வந்து மண்ணுலேருந்து எடுத்துக்கிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு 15 நாளைக்கு தாங்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் நேரடி நெல் விதைப்பு பண்ணுறது மண்ணிலே சத்து இல்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மண் விதைச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் முளைச்சி வரட்டும், அப்புறமா நம்ம ஃபெர்டிலைசர் போட்டுக்கலாம், மேல் உரமாக போட்டுக்கலாம்னாக்கா இதில் தவிர்க்கணும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் என்னென்னா, அடி உரமாக கூட மிஷின் பிளான்டிங்க்கோ இல்லை கை நடவுக்கோ வந்து அடி உரமாக போடாமல் மேலுரமாக கூட நம்ம போட்டால் பயிர் நல்ல விதமாக வந்துடும். ஆனால் நேரடி நெல் விதைப்பை பொறுத்த வரைக்கும் அடி உரம் ரொம்ப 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 முக்கியம், அவசியம். ஏன்னாக்கா நேரடியாக நம்ம நெல்லை விதைக்கிறோம். அதனால் அந்த நெல்லை விதைக்கிறதுக்கு முன்னாடி அடி உரமாக எம்என் மிக்சர் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ நுண்ணூட்டச்சத்தும், அது கிடைக்காத சூழ்நிலையில் 8லேருந்து 10 கிலோ அளவுக்கு துத்துநாக சத்தும் நீங்கள் அவசியம் நீங்கள் அடியில் பண்ணணும். கண்டிப்பாக பூச்சி நோய்கள்லேருந்து அந்த விதையில் இருக்கிற பூச்சி நோய்கள், மண்ணில் இருக்கிற பூச்சி நோய்கள்லேருந்து தப்பிக்கணும்னா கண்டிப்பாக வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை அளவுக்கு போடணும். அதே சமயத்தில் நார்மலாக நம்ம எப்பயுமே எல்லா மிஷின் பிளான்டிங்கும் கை நடவுக்கும் போடுற மாதிரி நம்ம வந்து சூப்பர் கண்டிப்பாக அது எப்பயுமே அடியில் தான் போடணும். அதை ஒரு 150 கிலோ 3 மூட்டை அளவுக்கு நம்ம போட்டணும். அதே போல் பொட்டாஷும் ஒரு 21 கிலோ அளவுக்கு போட்டணும். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம்னா அதுக்கு பிற்பாடு நீங்கள் விதைகளை விதைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆரம்ப கட்ட விதைகள் மிக ஒரு அருமையான ஒரு விதைகளையும் நாற்றையும் ஆரம்ப கட்டத்தில் பயிர் சுணக்கம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமாக வந்து நல்ல ஒரு திடமான ஒரு நாற்றாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மகசூலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விவசாயிகள் இது மாதிரி நம்ம வந்து அடி உரமாக கண்டிப்பாக வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.